நாட்டை படிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நஸ் நஸ் பட்டாம்பூச்சி. கூட்டு புழு கலையும் குரலால நிமித்தணுமா, கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடிக்கும் ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம், ஒரு கலக்கலயம்.
இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காக சிறகடிக்கும் ஒரு கலக்கல் FM. வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான புத்தக அலமாரி நிகழ்ச்சி. வழக்கமா எல்லார் வீட்லயும் புத்தக அலமாரியில புத்தகங்கள் அழகா வரிசையா அடுக்கி இருக்கும். ஆனா நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்மோட புத்தக அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புத்தகங்களை பிரிச்சு பார்த்து அதுக்குள்ள என்ன இருக்கு ஏது இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். புத்தக அலமாரி நிகழ்ச்சியில அற்புதமான ஒரு புத்தகத்தை நமக்கு அறிமுகம் செய்யறதுக்காக இன்னைக்கு புத்தக அலமாரி பகுதியில களவாடிய கனவுகள், மௌனத்தின் சாவிகள் போன்ற அழகிய நூல்களின் ஆசிரியர், ஆகச்சிறந்த வாசிப்பாளர், நூல்களின் நேசகர், மதுரை மாவட்டம் தேனியில் பிறந்து காஷ்மீரில் வாழ்ந்து வரும் ஆப்பிள் கவிஞர் வினோத் பரமானந்தன் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நேயர்களே, நானும் உங்களை மாதிரியே ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கேன் எந்த புத்தகத்தை பத்தி பேச போறாங்க அப்படின்னு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு பெயத்தமிழ் பழகி வரும் வினோத் பரமானந்தனின் பணிவான வணக்கம். மீண்டும் உங்களை புத்தக அலமாரி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் வினோத் பரமானந்தன். இந்த வாரம் ஒரு புது கவிஞரோட புத்தகத்தை வந்து உங்களோட அறிமுகம் செய்யணும்னு ஆசைப்படுறேன். சுசித்ரா செல்லப்பன். இவங்க வந்து ஒரு இல்லத்தரசி, இளங்கலை தமிழ் படிச்சிருக்காங்க. நிமிர் இலக்கிய வட்டம் என்ற இலக்கிய அமைப்பின் மூலம் எனக்கு அறிமுகமான அன்பிற்கினிய சகோதரி சுசித்ரா செல்லப்பன் அவர்களுடைய 2 கவிதை தொகுப்புகள் சமீபத்தில் செப்டம்பர் 28ஆம் தேதி சென்னையில் வெளியானது. அந்த நிகழ்வில் நானும் கலந்து கொண்டது எனக்கான ஒரு பெரிய மகிழ்ச்சி. மிக ஆர்வத்தோட 2 கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்காங்க. ஒரு கவிதை தொகுப்பின் பெயர் தூரிகை வேர்கள், இன்னொரு கவிதை தொகுப்பின் பெயர் எங்களுக்கு இல்லை மே தினம். இந்த 2 கவிதை தொகுப்புகளும் சென்னையில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் வெளியிடப்பட்டது. அதிலிருந்து எங்களுக்கு இல்லை மே தினம் அப்படிங்கிற இந்த கவிதை தொகுப்பு குறித்த ஒரு அறிமுகத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. நூலோட முதல் பக்கத்திலே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்நூல் என் தலைமுறை தோழிகளுக்காக அப்படின்ற ஒரு வார்த்தையோட தொடங்குது இந்த நூல். அதே மாதிரி இந்த நூலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, முக்கியமான ஒரு 3-4 கவிஞர்களோட ஒரு சில கவிதைகளை வந்து முதல் சில பக்கங்கள்ல வந்து 2 புத்தகங்களிலுமே வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து கல்யாண்ஜி அவர்களோட ஒரு கவிதையை வந்து நான் ரொம்ப ரசிச்சு பார்த்தேன். அது எப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து அதுவரை வேலை இல்லை, வீட்டில் இருக்கா. அதனால வேலைக்கு போறவங்க தான் வந்து ஃபோன் பண்ணி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ அந்த பொண்ணு சொல்றா, என்ன செய்து கொண்டு இருக்கிறாய் இப்போ என்று நானும் இனிமேல் கேட்கலாம், எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படிங்கிற அந்த பெண்ணோட அந்த உள்ள குமுறலையும் ஒரு வருத்தத்தையும் வேலை கிடைத்து விட்ட ஆனந்தத்தையுமே முதல் கவிதையாக கல்யாண்ஜி அவரோட கவிதையில சொல்லி ஆரம்பிக்குது இந்த புத்தகம். இந்த நூலுக்கு வந்து நல்ல தமிழ் ஆளுமைகள் வந்து நிறைய பேர் முன்னுரை வாழ்த்துரை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப அது பெரிய மகிழ்ச்சி எனக்கு. கவிஞர் பாபு சஸ்திரன் அவர்கள், முனைவர் தமிழ் ஏலன் அவர்கள், கவிஞர் தமிழ் மணவாளன் அவர்கள், இப்படி வந்து நல்ல தமிழ் ஆளுமைகள் வந்து இதற்கான முன்னுரையும் வாழ்த்துரையும் கொடுத்துருக்காங்க. இந்த கவிதை தொகுப்பின் நோக்கம் என்னன்னா, யாரையும் புண்படுத்துவதோ குறை சொல்வதோ இல்லை. என் தலைமுறை தோழிகளின் மனநிலை என்னவாக இருந்தது என்பதை உணர்த்துவதற்காகவும், குறைகளையே சொல்லிக் கொண்டிருந்தால் அங்கேயே நிற்க வேண்டியதுதான், தனது தேடல்களின் பயணத்தை தொடர்ந்தால் பாதைகள் நிறைய திறந்திருக்கிறது அப்படின்றத வந்து இந்த சமூகத்துக்கு சொல்லணும், என் சக தோழிகளுக்கு சொல்லணுன்றதுக்கான முயற்சி தான் இந்த கவிதை தொகுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இரவில் புயல் சிதறி கிடந்தது பகல் அப்படின்றப்போ நிறைய அர்த்தங்கள்ல வந்து இதை பார்க்க முடிஞ்சது. மிக அழகான அர்த்தம் பொதிந்த ஒரு கவிதையாக இந்த கவிதையை பார்க்குறேன். இரவில் புயல் சிதறி கிடந்தது பகல் அப்படின்ற கவிதை வந்து மிக அழகான ஒரு கவிதை. அதுக்கடுத்து வந்து ஸ்கூலை பற்றி வந்து ஞாபகப்படுத்துறாங்க. ஒவ்வொரு முறையும் ஸ்கூலுக்கு போகும்போது வந்து ஸ்கூல் வந்து நம்ம அன்போட நம்ம படிக்கும்போது நம்ம ஸ்கூல் வந்து அவ்வளோ விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வெளி உலகத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஸ்கூலுக்கு போகிற ஒவ்வொரு முறையும் ஸ்கூல் வந்து ஒரு அம்மா மாதிரி நம்மளை வரவேற்குது அப்படின்னு சொல்றாங்க. சில அறிவுரைகளோடு வரவேற்கிறது தாய் வீடு போல பள்ளி அப்படிங்கிற அந்த கவிதை ரொம்ப அழகான கவிதை. அந்த புத்தக வெளியீட்டிலே வந்து நிறைய பேரால ரொம்ப சிலாகிக்கப்பட்ட ஒரு கவிதை வந்து என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு அதில் பேசிய ஒரு 7-8 பேர்ல 5 பேர் இந்த கவிதையை பத்தி சொன்னப்போ இந்த கவிதையோட சிறப்பை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். தலைக்கு ஏறிய பின்னும் உற்று பார்க்கிறது வெற்றுக்கோப்பை. நிறைய வழிகளை அர்த்தத்தை சொல்லி போறக்கூடிய ஒரு கவிதை. தலைக்கு ஏறிய பின்னும் உற்று பார்க்கிறது வெற்றுக்கோப்பை அப்படிங்கிறது. அடுத்து இந்த தொகுப்புல ரசித்த இன்னொரு கவிதைனா, செதுக்கியவர் சொற்படி சிரிக்கிறார் கடவுள் அப்படின்றாங்க. யார் செதுக்குறாங்களோ அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த கடவுள் சிலை வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு தான் சிரிக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து செதுக்கியவர் சொற்படி சிரிக்கின்றார் கடவுள் அப்படிங்கிற ஒரு கவிதை மிக அழகான ஒரு கவிதை. கிழிந்த கடிதங்கள் வாசித்த பிறகே வருகின்றன அவளுக்கு மட்டும் அப்படிங்கிறது வந்து பல கோணங்கள் நம்ம எடுத்துக்கலாம் அந்த கவிதையை. ஒரு பெண்ணுக்கான சுதந்திரம் இன்மையை வந்து காட்டுது. ஒரு பெண் மேல் கொண்ட சந்தேகத்தை, ஒரு வீட்டில் நடத்தக்கூடிய பெரும் வன்மத்தை கூட வந்து குறிக்குது இந்த கவிதை. கிழிந்த கடிதங்கள் வாசித்த பிறகே வருகின்றன அவளுக்கு மட்டும் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து சிறந்த ஒரு கவிதையாக படித்தேன். அதே மாதிரி புத்தகத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. படிக்க படிக்க புரட்டுகின்றன புத்தகங்கள், நம்மளை புரட்டுது. நம்ம உள்ளே இருக்கக்கூடிய நம்ம நான் அப்படிங்கிறத, நாம அப்படிங்கிற நமக்கே தெரியாத பல விஷயங்களை வந்து படிக்க படிக்க ஒரு புத்தகம் வந்து நம்மை வந்து புரட்டி போடுகிறது, நிறைய கற்றுக் கொடுக்கிறதுன்ற அர்த்தத்தில் அவங்க எழுதியிருக்க அந்த கவிதை ரொம்ப அழகாக இருந்தது. படிக்க படிக்க புரட்டுகின்றன புத்தகங்கள் அப்படிங்கிற ஒரு கவிதை. அடுத்து ஒரு இந்த நூலில் வந்து சமூகம் சார்ந்த, பெண்ணியம் சார்ந்த, வழிகள் சார்ந்த நிறைய வரிகள் இருந்தாலும் இயற்கை சார்ந்த இந்த கவிதை வந்து நான் ரசித்த ஒரு கவிதை. எரித்ததையெல்லாம் வேதனையோடு வேடிக்கை பார்க்கிறது கரியாகி போன மரம் அப்படின்ற ஒரு கவிதை வந்து இயற்கை சார்ந்த மிக அழகான ஒரு கவிதையாக வெளிப்பட்டிருக்கு.
வசப்படும் வானம் வளையலுக்குள்ளும் பார்க்க தெரிந்தால். அந்த வளையலுக்குள்ளே போய் நம்ம ஒரு பார்வையை பார்த்தோம்னா வானம் வந்து வட்டமாய் கூட தெரியும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இயற்கை சார்ந்து பெண்ணியம் சார்ந்த கவிதைகளுமே இந்த தொகுப்பில் வந்து நிறையா இருக்குது. பொதுவாக நம்ம கண்ணில் வந்து தூசி விழுந்துட்டா பயங்கரமாக உறுத்தும், கண் இரிட்டேஷன் ஆகும், எரியும், கண்ணீர் வரும், கண்ணு சிவப்பாகும். இதெல்லாமே வந்து பயங்கர இரிட்டேஷனோடு நம்ம வந்து கடந்து வருவோம். ஆனால் இந்த கவிஞரோட பார்வையில் வந்து ஒரு தூசியை கூட என்ன ஒரு ஆங்கிளில் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்ட ஒரு கவிதை இது. அன்பாய்த்தான் தொடுகிறது தூசி, அறியாமல் துடிக்கிறது கண்ணீர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அன்பாய்த்தான் தொடுகிறது தூசி, ஆனால் அதை அறியாமல் துடிக்க கண் அப்படின்னு எழுதிட்டு நீர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதை வந்து வித்தியாசம் பார்த்தேன். ஒரு தூசி கண்ணில் விழுந்தால் இதை வந்து இந்த ஆங்கிளில் கூட பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. பொதுவாக வந்து மருதாணி மாதிரி, மருதாணி வைத்த கை, மருதாணி போல் சிவந்த கன்னம், மருதாணி போல் சிவந்த கண்கள், இப்படி தான் நான் இதுவரை படிச்சிருக்கேன். இவங்க ஒரு வார்த்தை எழுதியிருக்காங்க, மருதாணி சிவந்திருக்க நீ தொட்டு இன்னும் சிவக்க வெட்கத்தில் விரல்கள் அப்படின்றாங்க. அதாவது இவங்களோட விரலே கூட வெட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த பார்வை வந்து வித்தியாசமான பார்வை. விரல்களை வெட்கப்பட வைத்திருக்கிறார் கவிஞர் சுசித்ரா அவர்கள். மது கிண்ணத்தில் அவன், மது கிண்ணத்தில் அவன், அவள் கன்னத்தில் வழிகிறது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கவிதை. பிறப்பில் பிழையில்லை, துளையிடுவதில் வஞ்சனை, பரிதவிக்கிறது குழலாகாத மூங்கில். எல்லா மூங்கிலுமே வந்து சமமான ஒரு பிறப்பெடுத்து தான் மண்ணில் வருது. ஆனாலுமே பிறப்பில் பிழையில்லை, அங்கே துளையிடுவதில் வஞ்சனை, பரிதவிக்கிறது குழலாகாத மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு மூங்கிலோட ஒரு பரிதவிப்பு வந்து சொல்லி போகுது ஒரு கவிதை. அடுத்து தேநீரை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. தேர்ந்துவிட்ட கோப்பையில் தித்திக்கும் தேநீர் நினைவுகள். தேநீர் வந்து குடிக்கும்போது மட்டும் இல்லை, குடித்து முடித்த பிறகும் கூட அந்த காலியான கோப்பையில் கூட அதனுடைய தித்திப்பான நினைவுகள் வந்து நிரம்பி இருக்கு அப்படின்ற அர்த்தத்தில் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. அதுவுமே மிக அழகான ஒரு கவிதை. கதவுகளை மூடிய பின்னரே திறக்கின்றன ரகசியங்கள் அப்படின்னு ஒரு கவிதை. அடுத்ததை வந்து நிறைவாக இந்த ஒரு கவிதையோட நிறைவு செய்யலான்னு பார்க்குறேன். எதற்காகவோ அழுகிறது வானம், இவர்கள் சிரிக்கிறார்கள் மண்ணில் அப்படின்னு சொல்லிட்டு வானம் வந்து மழை பெய்கிறத ஒரு அழுகை அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து சொல்கிறாங்க. எதற்காகவோ அழுகிறது வானம், இவர்கள் சிரிக்கிறார்கள் மண்ணில். இப்படியாக இந்த கவிதை தொகுப்பு முழுக்க மிக அழகான பல கவிதைகள், 128 பக்கங்கள் கொண்ட இந்த கவிதை தொகுப்பில் மிக அழகான அறுக்கு தெரித்தால் போன்ற சில இடங்களை நின்று யோசிக்க வைக்கக்கூடிய அளவில் மிக சிறப்பான ஒரு கவிதை தொகுப்பாக இந்த எங்களுக்கும் இல்லை மே தினம் அப்படிங்கிற அந்த கவிதை தொகுப்பை வந்து நான் பார்க்குறேன். இப்படியான ஒரு கவிதை தொகுப்பை தன்னுடைய கன்னி கவிதை தொகுப்பாக வெளியிட்டிருக்கும் கவிஞர் சுசித்ரா செல்லப்பன் அவர்களுக்கு பட்டாம்பூச்சி சார்பில் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல படைப்புகளை படைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்துக்கொண்டு மீண்டும் வேறொரு புத்தகத்தோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். என்றும் வாசிப்பின் மகிழ்வில் வினோத் பரமானந்தன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வழங்கியவர்
புத்தக அலமாரி. வினோத் பரமானந்தன் அவர்கள்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு. மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் சந்திப்போம். நன்றி.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா வெந்தண்ணி குளுந்தண்ணி ஆகியும் கூட விரிச்சு புக்கு மூடாம படிக்கிறீங்களே, அது அப்படி என்ன புக்குங்க?
அம்னே உன்னைத்தான் காணோம் தேடிட்டு இருந்த. வா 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 வா. நம்ம அண்ணனுவிய கவிஞர் பழனி பாரதி என்ன தெரியுமா?
இது என்ன இப்படி கேட்டு போட்டீங்க? அவங்களுக்கு தெரியாதாக்கும். இப்ப வரைக்கும் அவங்க பாட்டு தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அன்னாடுமே.
ஆமாஞ்சாமியோ, அண்ணனுவி எழுதின காதலின் பின் கதவுன்னு தமிழ் வெளியில ஒரு புத்தகம் வந்திருக்கு சாமி, 120 ரூபாய்க்கு. அதைத்தான் படிச்சிட்டு இருக்கிறேன்.
ஐ, அண்ணன் அவங்க புத்தகமுங்களா? சரி சரி, பட்டிக்காட்டுல இருக்கிற நாங்க எப்படி வாங்குறதுன்னு சொல்லுங்க.
அம்னே, புத்தகத்தை தேடி தேடி ஒன்னும் நீ போய் வாங்கி போட வேண்டாம். நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ.
சொல்லுங்க.
90 94 00 56 00.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 9094005600. சரிங்களா?
அதேதான் அதேதான் அதேதான்.
போடுறா போடுறா போடுறா.